இந்த இலை என்ன இலைன்னு ரொம்ப பேருக்கு தெரியாமல் இருக்கும். சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இது என்ன செடி, இது என்ன இலை, இது என்ன காய் அப்படின்னு. இது பார்த்தீங்கன்னா காப்பி. நம்ம டெய்லியும் குடிக்கிறோம்ல காப்பி, அந்த காப்பியோட காய். இந்த காயை எடுத்து தான் நம்ம வந்து இதுக்குள்ளே பருப்பு மாதிரி இருக்கும், அதை தான் எடுத்து அரைச்சி காப்பியாக வந்து ரெடி பண்ணுவாங்க. நம்ம அதை தான் டெய்லியும் மார்னிங் காஃபி குடிக்கிறோம்னா அது இந்த செடியிலேருந்து தான் வரணும். நம்ம சாப்பிட்ற எல்லா பொருளுமே 100க்கு 99% மண்ணில் விளைஞ்ச ஒரு பொருளை தான் நம்ம வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். இது வந்து எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியலை. எல்லாருமே வந்து விவசாயியை கொஞ்சமாவது, நிறையாலாம் வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாவது வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து விவசாயம்லாம் இப்போ வந்து ரொம்ப அழிஞ்சிக்கிட்டு வருது. அதுவும் இயற்கை விவசாயம்.